I am sorry தப்பா, நான் போப்பானா தப்பா பாட சொல்லுங்களேன், பாட மாட்டாங்க. I am sorry எல்லாம் ஜமாத்துல இவரானா என்ன தப்பு அப்படின்னா, மௌல்வி ஆனா என்ன தப்புன்னு கேட்கலுங்களேன். சில விஷயங்களை வெளியிடும் போது நமக்கே அதுல சில சந்தேகம் ஏற்படுகின்றது. அந்த வீடியோ உண்மையா, அந்த ஆடியோ வெட்டி ஒட்டி சேர்ப்பட்டதா, இதெல்லாம் ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். இது இன்னும் 2 வருஷம் எடுத்துப்பாங்க. அதுக்காக தான் ஒரு காமுகன் தொடர்ந்து 2 ஆண்டு பாலியல் தொந்தரவு கொடுத்து வன்புணர்வு செய்தான். அது அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல்ல கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் அட்மிட் ஆகி அங்கே இருந்து போலீஸுக்கு தகவல் போய் அது மூலமா விஷயம் வெளியில வந்து அப்புறம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த கேஸ் வெளியில வருது. அப்ப வந்து பண்ண அராஜகம் உங்களுக்கு தெரியும், காவல்துறை பண்ண அராஜகங்கள்.
ஏன்னா இப்போ சமீபத்தில் தான் இப்போ Seeman அவர்கள் வந்து பெரியார் பற்றி பேசிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த அமைப்புகள் எல்லாமே, அதாவது இந்த பட்டியலின மக்களுக்காக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி தன்னை சொல்லிக்கிட்ட எல்லா அமைப்பும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த அமைப்புகள் எதுவுமே மிகப்பெரிய உள்ள போராட்டமோ இல்லை எதிர்ப்போ கண்டனமோ தெரிவித்த மாதிரி இல்லையே.
அதாவதுங்க, நீங்க அவங்க எல்லாம் சுதந்திரமா செயல்படுறாங்கன்னு நினைக்கிறது உங்களுடைய அறியாமை என்ன நான் நினைக்கிறேன். இவங்களுக்கு எல்லாம் முதல்ல நீலம் பண்பாட்டு மையம், விடுதலை சிறுத்தை, இந்த மே 57 67 ஒரு இயக்கம் வச்சிருக்கான் பாருங்க, இந்த தேவச இயக்கம், ஒரு திருமுருகன் காந்தி என்ற டேனியல் காந்தி அந்த ஆள் வச்சிருக்கிற இயக்கம், பல்வேறு இயக்கங்கள், அந்த மாதிரி தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி பல்வேறு இயக்கங்கள் திமுகங்கிற முதலாளி கிட்ட இருக்க கொத்தடிமைகள் இவங்கெல்லாம்.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட சிறப்பு விருந்தினர் இணைஞ்சிருக்கிறவர் omampuliyur jayaraman அவர்கள். சார் வணக்கம். சார், நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளேயே போயிடலான்னு நான் நினைக்கிறேன். அந்த vengaivayal விஷயம் இப்போ மறுபடியும் ஒரு பேசுபடும் பொருளாக ஆகியிருக்கு சார். கிட்டத்தட்ட அந்த துர்சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் மேலே ஆயிருச்சு. உண்மை குற்றவாளியை இதுவரைக்கும் அரசு கண்டுபிடிக்கலை. இப்போ அந்த விஷயம் வந்து இப்போ பேசப்படும் பொருளாக இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றம் சாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி thirumavalavan அவர்கள்லாம் சொல்லியிருக்காரு. அந்த குற்றப்பத்திரிகைக்கு எதிர்ப்புமே தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரியான தொடர்ந்து சம்பவங்கள் இப்போ நடக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதாவதுங்க, இப்ப நடக்கிறதுக்கு காரணம் அழுத்தம் அதிகமாக இருக்கின்றது. திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் இவர்களின் அலங்கோலங்கள், ஆள தெரியாத அலங்கோல ஆட்சி நடக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியானது திரும்புற பக்கம் எல்லாம் இவங்க வந்து வம்பு இழுத்து வச்சிருக்காங்க. கூட்டணி கட்சிகளோட பிரச்சனை, கூட்டணி கட்சியிலேயே கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய புதிதாக வந்திருக்கக்கூடிய இப்ப இவர் போய் கம்யூனிஸ்ட் கட்சியில இப்ப புது இதுல தேர்ந்தெடுக்கப்பட்டாரு, பாலகிருஷ்ணனுக்கு அடுத்தது வந்திருக்காரு. அவரு பேசும்போது ஆட்சியோட அலங்கோலங்களை பட்டிட்டு எனக்கு 2 நாள் டைம் கொடுங்க, இவங்க என்ன வேலையெல்லாம் நான் செய்யலைன்னு நான் சொல்றேன் அப்படிங்கிற அளவுல அவர் சைட்ல இருந்து அழுத்தம் இருக்கு. விடுதலை சிறுத்தை குட்டியை விட்டு ஆழம்பா கதையா ஏற்கனவே யாதவ் அர்ஜுனை வச்சு அவங்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி பல்வேறு வேல்முருகன் ஒரு பக்கம் பிரச்சனை செய்திருந்தாரு. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தால இப்ப திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் இவங்க வந்து இதை இத்தனை நாள் வாயை திறக்காம இருந்தவங்க குபீர்னு பாஞ்சு போய் இப்ப வந்து அந்த 3 பேர் தான், அதுல இருக்கிற 3 பேர் தான் அவங்க குற்றம் செஞ்சவங்கன்னு சொல்லி அவசர அவசரமா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்க. அதுல பேசின ஆடியோ வியோ அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை வெளியிடும் போது நமக்கே அதுல சில சந்தேகம் ஏற்படுகின்றது. அந்த வீடியோ உண்மையா, அந்த ஆடியோ வெட்டி ஒட்டி சேர்ப்பட்டதா, இதெல்லாம் ஆய்வுக்குட்படுத்த வேண்டும். இது இன்னும் 2 வருஷம் எடுத்துப்பாங்க. அதுக்காக தான் இந்த கேஸ சிபிஐ கொடுத்தாதான் சரியா இருக்குங்கிறதான் மிகச்சரியான நிலைப்பாடாக இருக்கும். இளம் சிஎம் Annamalai அவர்களும் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களும் நீண்ட நாட்களாகவே இந்த பிரச்சனையின் ஆரம்ப காலம் தொட்டே அண்ணன் ஹெச் ராஜா அவர்களும் ஆரம்ப காலம் பிரச்சனையின் ஆரம்ப புள்ளியிலிருந்தே இதை சிபிஐ ஒப்படைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்த வண்ணம் இருக்கிறார்கள்.
இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். சிபிஐ கையில ஒப்படைக்கணும்னு சொல்றாங்க பாஜகவினர் எல்லாமே. சிபிஐ கையில ஒப்படைச்சா மட்டும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிச்சிருவாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல இப்ப இவங்க சொல்றது உண்மை குற்றவாளியா? ஏன்னா இந்த 3 பேரும் அதே ஊர்ல தான் இருக்காங்க. இவங்க ஏற்கனவே பகை இருந்திருக்குன்னு சொல்லி ஒரு புதிய கதையை சொல்றாங்க. இப்ப திருமாவளவன் விட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. அதே திருமாவளவன் சிபிஐ கேட்கிறாரு, BJP அதான் கேட்குது, கம்யூனிஸ்டும் அதான் கேட்குது. திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் நேர்மையற்றத்தனத்தை கோர்ட் சாட்டையால் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். திருமங்கலத்துல ஒரு சிறுமி கற்பழிக்கப்படுகின்றாள். தொடர்ந்து 2 ஆண்டுகள், பச்சை பிள்ளைங்க, 8 வயசு பெண் பிள்ளை. அந்த 8 வயசு பெண் பிள்ளைய ஒரு காமுகன் தொடர்ந்து 2 ஆண்டு பாலியல் தொந்தரவு கொடுத்து வன்புணர்வு செய்தான். அது அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போய் அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல்ல கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் அடிட் ஆகி அங்கே இருந்து போலீஸுக்கு தகவல் போய் அது மூலமா விஷயம் வெளியில வந்து அப்புறம் டைம்ஸ் ஆஃப் இந்தியா இந்த கேஸ் வெளியில வருது. அப்ப வந்து பண்ண அராஜகம் உங்களுக்கு தெரியும், காவல்துறை பண்ண அராஜகங்கள். குற்றவாளியை தண்டிப்பதற்கு பதிலாக, குற்றம் சாட்டப்பட்டவனை கடுமையாக விமர்சிப்பதற்கு பதிலாக கம்ப்ளைண்ட் கொடுத்தவனையே டார்ச்சர் பண்ணாங்க. உச்சநீதிமன்றம் போய் 50 லட்சம் ரூபாய்க்கு செலவு பண்ணி இந்த திராவிட மாடல் ஆட்சியானது சிபிஐ என்கொயரி வேண்டாம் என்று அங்க போய் போராடி வந்திருக்கு. ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு இது பாக்குது இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஒரு சிறுமியோட விஷயம் சாதாரண விஷயம். அது நம்ம வீட்டு பொண்ணா, முதல்வர் ஸ்டாலின் வீட்டு பொண்ணா இருந்தா ஸ்டாலின் சும்மா இருந்தா நாம சும்மா இருப்போமா? அந்த அளவு எதுக்காக சொல்ல வரேன்னா, பல்வேறு வழக்குகள்ல இவங்கள் விசாரணையை ஒழுங்காக நடத்தாத காரணத்தால், அதுவும் தமிழகத்தில் காவல்துறையின் செயல்பாடானது மொத்தமா கிட்டத்தட்ட நசிந்த அளவு ஐசியூல இருக்கிற அளவுல இருக்கு. செல்வாக்கு இல்லாத மனிதர்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனா அவன் செத்தான், சூசைட் பண்ணி தான் சாகணும். அந்த அளவுலதான் தமிழக காவல்துறையின் செயல்பாடுகள் இருக்கின்றது. இந்த காரணத்தால் தான் மரியாதைக்குரிய இளம் சிங்கம் Annamalai அவர்களும் இப்பயாவது கொஞ்சமாவது கண்ணை திறந்து பாக்குறாரே, முழிச்சு பாறாரே, சுய புத்தியோட திருமாவளவன் ஈனத்துறத்திலேயாவது முழுகிறாரேன்னு ஒரு சின்ன சந்தோஷப்பட்டிருக்கோம் நாம. அதனால சிபிஐ விசாரிக்கிறது சால பொருந்ததாக இருக்கும்.
சரி, ஓகேங்க சார். அதாவது குறிப்பிட்டு சொல்ல போனால் அந்த பட்டியலின மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு சில அமைப்புகள் இருக்காங்க. ஓப்பனாக சொல்ல போனால் நீலம் பண்பாட்டு மையம் இருக்குது, இன்னும் ஆதி தமிழர் பேரவை இருக்குது, இந்த மாதிரி ஒரு சில அமைப்புகள்லாம் இருக்காங்கல்ல. அந்த அமைப்புகள்லாம் திமுக எதிர்த்து மிகப்பெரிய அளவில் போராட்டமும் சரி கண்டனமும் சரி பெரிய அளவில் எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ சமீபத்தில் தான் இப்போ Seeman அவர்கள் வந்து பெரியார் பற்றி பேசிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த அமைப்புகள் எல்லாமே, அதாவது இந்த பட்டியலின மக்களுக்காக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி தன்னை சொல்லிக்கிட்ட எல்லா அமைப்பும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் பட்டியலின மக்கள் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த அமைப்புகள் எதுவுமே மிகப்பெரிய அளவில் போராட்டமோ இல்லை எதிர்ப்போ கண்டனமோ தெரிவித்த மாதிரி இல்லையே.
அதாவதுங்க, நீங்க அவங்க எல்லாம் சுதந்திரமா செயல்படுறாங்கன்னு நினைக்கிறது உங்களுடைய அறியாமை என்ன நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் சுதந்திரமா செயல்படல. இவங்களுக்கெல்லாம் முதல்ல நீலம் பண்பாட்டு மையம், விடுதலை சிறுத்தை, இந்த மே 57 67 ஒரு இயக்கம் வச்சிருக்கான் பாருங்க, இந்த தேவச இயக்கம், ஒரு திருமுருகன் காந்தி என்ற டேனியல் காந்தி அந்த ஆள் வச்சிருக்கிற இயக்கம், பல்வேறு இயக்கங்கள், அந்த மாதிரி தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இந்த மாதிரி பல்வேறு இயக்கங்கள் திமுகங்கிற முதலாளி கிட்ட இருக்க கொத்தடிமைகள் இவங்கெல்லாம். அதே மாதிரிதான் தமிழ் ஊடகம். நீங்க தமிழ் ஊடகம் பாருங்க, என்னைக்கா ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் டிபேட் நடத்துவான்னு பாருங்க. இப்ப Seeman போட்டு வெளுத்த வெளுல அண்ணன் Annamalai, அண்ணன் ஹெச் ராஜா, இளம் Annamalai போன்றவர்கள்லாம் போட்டு வெளுத்த வெளுவ அவர் அடியொற்றி இப்ப Seeman அவர்களும் ஈவேரா போட்டு பொழக்கிறாரு. அதனால இவங்க வந்து அந்த இதுல போய் அதுலயும் அந்த விவாதங்கள் எப்படி பாருங்க, அந்த திமுகவை எப்படி அப்படியே சேஃபா காப்பாற்றணும், நமக்கு படியல முதலாளி திமுகவை நாம அவங்க மனசு நோகாம அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம அவங்களை காப்பாற்றணுங்கிறதுலாம் இந்த இந்தியாவும் பிஸியா இருக்கு. இவங்கெல்லாம் இந்த தமிழ் ஊடகங்கள் எப்படி அடியாளாக இருக்கின்றோ அதை போன்றுதான் இந்த சொல்லும் நீலம் பண்பாட்டு மையமற்றவர்கள் எல்லாம் திமுகவிற்கு கைக்கூலிகளாக இருக்கிறார்கள். அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் வாய் வியாபாரிகள், ஓலா யூபர் வாயர்கள், வாயை திற மாட்டாங்க. பட்டியலின சமுதாயத்திற்காக உண்மையாக பேசுகின்ற இயக்கமாக RSS அதன் பரிவார இயக்கங்களும் இருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை இதுதான் நிதர்சனம், அகில இந்திய அளவிலும் இதுதான் உண்மை.
ஏன்னா நான் இந்த இடத்துக்கிட்ட நீலம் பண்பாட்டு மையத்தை எதுக்காக சொன்னேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேங்க சார். ஏன்னா அப்படின்னா நீலம் பண்பாட்டு மையம் இப்போ சமீபத்தில் அந்த மார்கழி மாதம் முடிஞ்ச அந்த மார்கழி மாதத்தில் தான் மார்கழியின் மக்கள் இசை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தியிருந்தாங்க. அந்த இடத்துல ரேப் பாடகரை கூப்பிட்டு பாட வைக்கிறது, இந்த மாதிரி புதுசு புதுசாக பண்ணுறாங்க. அந்த மார்கழியில் அப்படின்னாலே, மார்கழி மாதம் அப்படின்னாலே பஜனை பாடுறது அப்படிங்கிறது இந்துக்களுடைய சம்பிரதாயம். அந்த நேரத்தில் மார்கழியின் மக்கள் இசை அப்படிங்கிற ஒரு புது ப்ரோக்ராமை கொண்டு போய் இவர் செய்யறதுக்கான மோட்டிவ் என்ன இருக்கும்?
நான் தான் சொல்றேனுங்க, இவங்களுடைய அசைட்டு பாருங்க. சின்ன விஷயம் ப்ரோ, நம்ம இந்தியாவே ஒரு நாடு இல்லை ப்ரோ அப்படிமா. அதுக்கப்புறம் இந்திய கடவுள் ராமர், இந்திய கடவுள் சிவன் அப்படிமா. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க சரிப்பா நம்ம கடவுள் சிவன் தானே அப்படின்னு கும்பிட்டா, அப்புறம் ப்ரோ சிவ வழிபாடுங்கிறது இந்த பாணர்கள் கொண்டு வந்து திணித்தது. நமக்கெல்லாம் வந்து நடுகல் வழிபாடு, அது நமக்கெல்லாம் வந்து தெய்வ வழிபாடு தான். சிவன் வழிபாடு வந்து பெரு வழிபாடு, அதனால நமக்கு சிறுதெய்வ வழிபாடு, கருப்பாமி, முனியசாமி, காளியம்மா, அம்மா, இதான் நமக்கு வழிபாடு. சரி, நீங்க தெய்வ வழிபாடு, அதான் பெருதெய்வம் சிறுதெய்வம் நான் ஏத்துக்கல, அவனு சொல்றத மக்களுக்கு புரித்துக்காக சொல்றேன். நாம கருசாமி முனியசாமி சரி ப்ரோ நாங்க அதான் கும்பிடுறோம் ப்ரோ அப்படின்னா அதெல்லாம் நமக்கு கிடையாது. இதுவும் வந்து பாணர்களின் சூழ்ச்சி. ஆரிய படையெடுப்புக்கு வடுகர்கள் வந்த வடுகவேரிகள் வந்ததுக்கு அப்புறம் வந்த பழக்கம் நமக்கு நடுகல் வழிபாடுமா. ஓஹோ, நடுகல் வழிபாடு தான் போல இருக்கு. நீங்க நடுகல் வழிபாடு போனீங்கன்னா அதுக்கு சாமியே இல்லை, இந்த நீங்க இதெல்லாம் வழிபாடே கூடாது அப்படின்னுவான். நீங்க வழிபாட்டு கடந்து நீங்க மதம் மட்டுமே மேம்பட வேண்டும் டயலாக் அடிப்பான். அப்புறம் ஓஹோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாங்க ப்ரோ சண்டே சர்ச்சுக்கு போமா. இவங்க அஜெண்டா மதமாற்று வேலை செய்யும் புரோக்கர்களாக செயல்படுகின்றார்கள். நீலம் பண்பாட்டு இயக்கம் கூட நான் குற்றம் சாட்டுகின்றேன். என்ன காரணம்னா, I am sorry Ayyappa, உள்ளே வந்தா தப்பப்பா அப்படின்னு அந்த அம்மா பாடினாங்கல்ல, அதே வந்து அவங்கள தப்பு மாத்தி பாட சொல்லுங்களேன். I am sorry Ayyappa, நான் போப்பானா தப்பா பாட சொல்லுங்களேன், பாட மாட்டாங்க. I am sorry எல்லாம் ஜமாத்துல இவரானா என்ன தப்பு அப்படின்னா, மௌல்வி ஆனா என்ன தப்புன்னு கேட்கலுங்களேன், அங்க கேட்க மாட்டாங்க. இவங்களுடைய நோக்கம் இந்து மதத்தின் பண்பாடு கலாச்சாரம், இந்து மதத்தின் அடித்தளத்தை தகர வேண்டும் என்பதுதான். அதை தாண்டி இவங்களுக்கு வேற எந்த விதமான அஜெண்டாவும் கிடையாது. அந்த அஜெண்டா செயல்படுறாங்க. அதுக்கு திராவிட கட்சிகள்லாம் ஒத்துன்றது.
நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, அதாவது அந்த நடுகள் விஷயம், நடுகள் வழிபாடு, சிறுதெய்வ வழிபாடு இந்த மாதிரி சொன்னீங்க. அவருடைய Pa.Ranjithுடைய படம் வந்து இப்போ சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சுன்னு நினைக்கிறேன், நட்சத்திரம் நகர்கிறது அப்படின்ட்டு. அந்த நடுகள் வழிபாடு அப்படிங்கிறது, நடுகள் யார் அப்படின்னா, அந்த காதலித்த பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த பெண்களை தலை வரைக்கும் வந்து மண்ணுக்குள்ள புதைய வச்சு அவங்க தலையில கல்லை போட்டு கொன்று அந்த இடத்துல ஊனக்கூடிய கல்லை தான் வந்து இவங்க குலதெய்வமாக வழிபட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயத்தை பரப்புறதா இப்போ அந்த சோசியல் மீடியாவில் நான் பதிவுமே பார்த்தேன், நான் அந்த படத்தையுமே பார்த்துருக்கேன். இது மாதிரியான விஷயங்கள் தப்பான விஷயத்தில் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன லாபம் இருக்க போகுது?
நீங்க அவங்களுடைய நோக்கம் வந்து உங்களுக்கு லாபம்னு சொல்றீங்களா, வழி லாபம் தான் அவங்களுக்கு. கமர்ஷியல் ஆக்கி நீங்க பாருங்க, அவங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும்னு பாருங்க. நீங்க சாதாரணமா ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு விஷயம் பார்த்துருக்கேன். நீங்க வந்து அவன் தேசியத்துக்காக வேலை செய்யும் போது எவ்வளவு கஷ்டப்படுறான் இந்த பண்பாடு கலாச்சாரத்துக்கான, அதே தேச துரோகியா மாறினா அவனுக்கு காரு, பங்களா, மீடியா வெளிச்சம் அதெல்லாம் கிடைக்கும்னு ஒரு நகைச்சுவையா போட்டிருப்பாங்க. அது உண்மையிலேயே குரூர நகைச்சுவை. இவங்களுக்கு வந்து இந்து சமுதாயத்தின் மீது நான் வீரத்துவி ராமகோபாலன் எவ்வளவு பெரிய ஒரு என்னுடைய குருநாதர், எவ்வளவு பெரிய ஒரு தீர்க்கதரிசி, எதிர்காலத்தை எவ்வளவு அவர் கணிச்சு சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது வியந்து போறேன். ஏன்னா இந்து சமுதாயத்தின் மீது பலமுனை தாக்கல்னு அவர் சொல்லும் போது நான் கூட அவர்கிட்ட வந்து கொஞ்சம் விளையாட்டு பேசி உரிமையோட பேசும்போது நான் கூட அவர்கிட்ட இதெல்லாம் இவ்வளவு பெரிய விஷயங்களான காலப்போக்குல காலம் போற நாம பிரச்சனைகளை பார்க்கும்போது உள்ள இறங்கி வேலை செய்யும் போதுதான் இந்து சமுதாயத்துக்கு எந்த அளவுல எல்லாம் நீ பிரச்சனைன்னு பார்க்கலாம். போற போக்குல இந்து தெய்வங்களை சினிமால கிண்டல் பண்ணுவான், போற போக்குல மேடையில கிண்டல் பண்ணுவான், போற போக்குல அவன் வந்து உங்களுடைய வரலாறையே திரிச்சிடுவான். அதே ரஞ்சித் படமா இன்னொருத்த படமா எவனான்னு தெரியல, அதுல ரஜினிகாந்தே வந்து இவன் வந்துதான் மெக்காலே வந்து இந்தியால வந்து பாடமே எல்லாருக்கும் கல்வி அறிவே கிடைச்சதுங்கிற அளவுல இவங்களுடைய உருட்டு இருக்கும். 1800க்கு முன்னாடி இந்தியால 95% மக்கள் கல்வி அறிவுல மேம்பட்டு இருந்தாங்க. அதை சீக்கிரம்னா நாம இந்த மாதிரி கல்வியை கொண்டு போய் கொடுத்தாதான், கல்வியை புகட்டினாதான் நாட்டுக்குள்ள பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி 1835 இந்த போடப்பட்ட அந்த மெக்கா கல்வி திட்டத்தோட விளைவு தான் இன்னைக்கு யாரும் செய்யறாங்க அவங்க. நாம் அதுக்கான பிரச்சனையா அந்த தாக்கத்துல இருந்து நாம தடுக்கிறதுக்கு நாம் போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால அவங்களுக்கு உள்நோக்கம் இருக்கு. அவங்களுக்கு இந்து பக்கம் மதமாற்றணுங்கிற ஒரு அடிப்படையான விஷயம், இந்த பாரத நாட்டை சீர்குலைக்கணுங்கிற இன்னொரு விஷயம், இங்க வந்து மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு ஆள்விக்கும் வேலையை இவர்கள் செய்கின்றார்களோ என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கின்றது.